எனக்கு மேல வயசு மூத்தவர்களும் என்னுடன் எனக்கு கீழே உள்ள வயசுல தங்கைமார்களும் சிறப்பாக, அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாத எந்த ஒரு மனசுல எதுவும் வச்சிக்காம என் நிகழ்ச்சி நடைபெற வேண்டும், நமக்காக வருகிறார் என்று சொல்லி உண்மையிலேயே சிறப்பான வரவேற்பு கலைக்குழு அருமையான நல்லா பண்ணீங்க. உங்க இந்த மாதிரி குழு வந்து ஒவ்வொரு கிராமமும் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இது சண்முகம் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு நிகழ்ச்சி இது. இது ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிளையிலையும் இது போன்று இருக்க வேண்டும். இந்த நிகழ்வு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தீபாவளி பொங்கல் போன்று இது அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் தீபாவளி பொங்கல் எப்படி கொண்டாடுவீங்களோ, மாரியம்மன் திருவிழா எப்படி கொண்டாடுவீங்களோ, அதை விட சிறப்பா நீங்க மனசுல நினைச்சு கொண்டாடுங்க இந்த நிகழ்ச்சியை. எனவே இந்த பாராமெடிக்கல் கல்லூரி நிறுவன தலைவர் அன்பு தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்வார். அந்த நிகழ்வுகளை யார் கலந்து கொண்டாலும் அடிமட்ட தொண்டனாக இருந்தாலும் அவரை கௌரவப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய உள்ளம் படைத்தவர் அருமை தம்பி கிருஷ்ணன் அவர்கள். அதுபோன்று நம்ம குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். எனவே இது போன்ற தம்பி கிருஷ்ணமூர்த்தி போன்ற மிகப்பெரிய இளைய தலைவர்களை வரவேற்று அவர்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நமது சட்டமன்ற உறுப்பினர் Dharmapuri மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் மட்டுமல்ல சிறப்பாக சட்டமன்ற ஒரு பணியை செய்கிறார் என்றால் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் அவர்கள். ஒரு எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஒரே ஒரு போன் போட்டு எங்க பகுதியில் இந்த மாதிரி பிரச்சனைங்க வாங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷம் நிற்பாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த இந்த பணியை செஞ்சு முடிக்கிறேன்னு சொன்னா ஒரு ஆறு மாசம் செஞ்சு முடிச்சிருவார். மத்தவங்க மாதிரி சொல்லிட்டு செஞ்சு சொல்லிட்டு போறவங்க இல்ல, சொல்லிட்டு செய்யக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் அவர்கள்.
இந்த சர்டிபிகேட்ல கையெழுத்து போடாம இருக்க ஒரு சிலது, அதை நீங்க உங்க தலைவர்கிட்ட கொடுத்து முத்துவேல்கிட்ட கொடுத்துங்க. நான் உடனே நைட்டு போட்டு காலை போட்டு.
சொல்லாமலையும் செய்வார், சொல்லியும் செய்வார். எனவே இது போன்ற சட்டமன்ற உறுப்பினர் இது போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் நமக்கு தேவை. பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி பத்தி பேச தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பகுதியிலே நமது அதிகம் வாழக்கூடிய மக்கள் நமது மக்கள். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி சொந்தங்கள் அனைத்து அனைத்து நிரம்பியிருக்கிற இந்த பகுதியிலே அனைத்து பாட்டாளிகளுக்கும் வாழ்த்து கூறி நன்றி கூறி நன்றி, வணக்கம்.